பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மகாநதி சீரியலானது செம ட்விஸ்டோட போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, இப்போ சீரியலில் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த விஷயத்த விஜய்கிட்ட தான் முதல்ல சொல்லணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுறாங்க. இதனால் ரொம்ப சந்தோஷமாக விஜய்க்கு காவேரி கால் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகம்லாம் நினைவுக்கு வந்துருச்சு. விஜய்கிட்ட வெண்ணிலா சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறது காரணம் உங்கள் சித்தப்பா தான், என்னுடைய அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க, I love you அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலாக விஜயை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இதை காவேரி ஃபோனில் லைன்லேருந்து கேட்டாங்க. கேட்டுட்டோடனே காவேரி ஃபோனை விஜய் வெண்ணிலாட்ட விஜய்க்கும் காவேரிக்கும் நடந்த திருமணத்தை சொல்லுவோமா வேணாமான்னு பலமுறை யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த சொன்னால் இதனால் வெண்ணிலாவுக்கு திரும்ப உடம்பு சரியில்லாமல் போயிருமோ அப்படின்னு ரொம்ப பயத்தோட இருக்காரு. அதாவது விஜய் அவர்கள் வெண்ணிலாவை ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு நபரை தான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வெண்ணிலாவோ விஜயை முழுமையாக காதலிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டில் ரூமுக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு தன்னுடைய வயிற்றுல இருக்க குழந்தைட்ட தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீ வயிற்றுல இருக்கிறத உங்கள் அப்பாட்ட சொல்லலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கலையே, மெசேஜில் சொல்லுவோமா அப்படின்னு கேட்குறாங்க. மெசேஜ் பண்ணாலாம் அவர் எப்படி ரியாக்ஷன் பண்ணுறதுன்னு தெரியாது, அதனால் நேரில் தான் சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜயும் காவேரிக்கே கால் பண்ணுறாரு. ஆனால் கால் பண்ணிவிட்டு டிஃப்ரென்ஸாக பேசுகிறாரு. இதை கேட்டுட்டு காவேரியோ வேறு யாருக்கும் மாற்றி கால் பண்ணிட்டாரு போலட்டு கட் பண்ணிட்டாங்க. திரும்பவும் விஜய் காவேரிக்கே கால் பண்ணுறாங்க. அப்போ எடுத்துகிட்டு காவேரி என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விஜய் காவேரிகிட்ட கேட்குறாரு, நேற்று என்கிட்ட என்னமோ சொல்கிறதுக்கு கால் பண்ணி என்ன சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அது ஒரு சஸ்பென்ஸ்ண்டு காவேரி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, நேற்று கால் பண்ணும்போது என் பக்கத்தில் வெண்ணிலா இருந்தாங்களே, உனக்கு அது கோவமா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு எதுக்கு நான் கோவப்படுறேன், நீங்களும் உங்களுடைய முடிவை சொல்லிட்டீங்க, நானும் என்னுடைய முடிவை சொல்லிட்டேன், அப்படி எதுக்கு நான் கோவப்படுறேன், நீங்கள் வெண்ணிலா பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் என்ன சர்ப்ரைஸ், இப்போவே சொல்லு இப்போவே சொல்லுன்னு கேட்குறாங்க. ஆனால் காவேரி சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் உங்கள் பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணிட்டு வாங்க, நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. காவேரி சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கு விஜய் கேட்குறாரு, நீ என் கூட வரப்போறேன்னு சொல்ல போறியா, அதுதான் எனக்கு சர்ப்ரைஸ் சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அதெல்லாம் கிடையாது, வேற ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குண்டு காவேரி கடைசி வரையும் ப்ரெக்னென்ட் விஷயத்தை விஜய்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறாங்க. காவேரியும் விஜயும் ஃபோன் பேசிக்கிற நேரம் பார்த்து ஏதோ சத்தம் கேட்குது. உடனே காவேரி அம்மா வர்றாங்க போல, நான் ஃபோனை வைக்க சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காவேரி ரூமுக்குள்ளே அவங்க டெஸ்ட் பண்ண ப்ரெக்னென்சி டெஸ்ட்டை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு வயிற்றுல இருக்க தன் குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சாரதா கரெக்டாக ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க. டக்குன்னு காவேரி அதை மறைக்கிறாங்க. என்ன காவேரி கையில் என்ன வச்சிருக்க காமி அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி காமிக்க அப்படிங்கிறாங்க. காமெடி அப்படின்னு அதட்டி சாரதா கேட்குறாங்க. உடனே காவேரி எடுத்து காமிச்சிடறாங்க. அதை பார்த்தோன்னே ரெண்டு கோட் இருக்குது. இதை பார்த்துட்டு சந்தோஷமா என்ன கங்கா கர்ப்பமாக இருக்காள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே காவேரி இல்லைம்மா நாதாம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்ட்டு சாரதா அதிர்ச்சியாக கேட்குறாங்க. இல்லைம்மா நேற்று தான் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நாதாம்மா ப்ரெக்னென்சியாக இருக்கேன் அப்படின்ட்டு காவேரி உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சாரதா கண் கலங்கி அழுகுறாங்க. நீ ஏம்மா அழுகிற, எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாதம்மா, கூடி சீக்கிரம் அவர் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவார், நானும் அவரும் கூடி சீக்கிரம் சேர்ந்து வாழ போகிறோமா, வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் நினைவுக்கு வந்துருச்சு சொல்கிறாங்க. இதை கேட்டு சாரதா திரும்ப காவேரியை திட்டுறாங்க. ஏன்டி இப்படி நடந்துக்கிட்ட, அவன் மேலே உனக்கு என்ன அப்படி நம்பிக்கை வந்துச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு காவேரி ஏமா நீ எப்படி பேசுன்னு கேட்குறாங்க. அதுக்கு சாரதா உன்னைய கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணிருக்குன்னு தெரிஞ்சு கூட உன்னைய தப்பாக யூஸ் பண்ணியிருக்கேன்னு பேசுகிறாங்க. அதுக்கு காவேரி அம்மா இப்படியெல்லாம் பேசாதம்மா, அவரை தப்பாக பேசாதம்மா, என்னுடைய சம்மதத்தோட தான் இது நடந்துச்சு, நீ எங்களை என்ன நினைக்கிறேன்னு தெரியல, நானும் அவரும் கணவன் மனைவி, கடவுளோட விதி, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் சேருவோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவரை நீ தப்பாக பேசாதமாண்டு காவேரி சாரதாட்ட சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டி உள்ளே வந்துடுறாங்க. இங்கே என்ன பிரச்சனை கேட்குறாங்க. டக்குண்டு காவேரி சாரதாட்ட கண்ணை காமிக்கிறாங்க, சொல்லாதமாண்டு. உடனே சாரதா பாட்டிக்கிட்ட, இவ எப்போ பார்த்தாலும் விஜய்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கா, அதுதானே சத்தம் போடுறே அப்படின்ட்டு சாரதா பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பாட்டி உனக்கு வேறு வேலை இல்லை, காவேரிக்கு வேறு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டுட்டு போயிடுறாங்க. பாட்டி போன பிறகு சாரதா காவேரிகிட்ட கேட்குறாங்க, இந்த விஷயத்த நீ விஜய்கிட்ட சொல்லிட்டேன்னு கேட்குறாங்க. அதுக்கு காவேரி இன்னும் சொல்லலாமாங்கிறாங்க. அப்போ சாரதா நீயும் விஜயும் சேர்ந்து வாழ்ந்து இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இது சந்தோஷமான விஷயந்தான், நீங்களே பிரிஞ்சு கிடக்கும்போது எதுக்கடி குழந்தை, இந்த குழந்தை வேணாம் ஹாஸ்பிட்டல் கிளம்பு, முதல்ல போயிட்டு இந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிட்டு வரும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே கோப்புறாங்க. அம்மா நீ அம்மா வச்சுன்னு பார்க்குறேன், நீ என்னம்மா குழந்தையெல்லாம் போய் கலைக்க சொல்கிற, அதெல்லாம் முடியாதுமாங்கிறாங்க. நானும் விஜய் சேருவோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிறாங்க. அதுக்கு உடனே சாரதா என்னடி பெரிய நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு காவேரி என்னம்மா உனக்கு வெண்ணிலா பிரச்சனை, இன்னும் ஒரு வாரத்தில் விஜய் வெண்ணிலோட பிரச்சனை முடிச்சுட்டு வந்துடுவாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு எப்படியோ தொலைண்டு சாரதா வெளியில் போயிடுறாங்க. ஃபீமேல் சீரியலில் விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ போகிறாங்களா, இல்லை வெண்ணிலா விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ விடாமல் ஏதாவது பிளான் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த நிலையில் இந்த சீரியலோட இயக்குனர் பிரவீன் பன்னெண்டு அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெண்ணிலாவும் விஜயும் சேர்ந்திருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணி சாரி கேஸ் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருக்காரு. இந்த பதவி பார்த்த பீகா ரசிகர்கள் பலரும் தயவுசெய்து வெண்ணிலா கேரக்டருக்கு எண்டு கார்டு போடுங்க, விஜயும் காவேரியும் சேர்ந்து வர மாதிரி கதையை கொண்டு வாங்க அப்படின்னு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.